आज यीशु मसीह के जीवन से हम लोग कुछ बातों को सीखेंगे।
இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு Christ வின் வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம்.
सब मिलकर एक वचन को पढ़ेंगे।
நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
इब्रानियों की पत्री तेरहवां अध्याय आठवां वचन।
எபிரேயர் எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
इब्रानियों उसका तेरहवां अध्याय
எபிரேயர் அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
आठवां वचन कोई पढ़ेंगे?
यीशु मसीह कल और आज और युगानुयुग एक सा है।
ये
இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
हम आराधना करने वाला वो परमेश्वर,
நாம் ஆராதிக்கிற அந்த தேவனாயிருக்கிறவர்,
हमारे जीवन को छुटकारा देने वाला यीशु मसीह
நம்முடைய வாழ்க்கையின் விடுதலையை கொடுக்கிற அந்த இயேசு Christ நேற்று இன்று
कल और आज और युगानुयुग
அவர் வருகிற கடைசி காலம் வரைக்கும் அவர் ஒரே மாறாதவராய் ஒரேவராய் தேவராய் இருக்கிறார்.
एक सा है। इसका मतलब क्या है?
அதனுடைய அர்த்தம் என்ன?
हमारे परमेश्वर कभी भी बदलता नहीं है।
நம்முடைய ஆண்டவர் எப்போதுமே மாறுகிறவர் அல்ல.
हमारे परमेश्वर की मार्ग कभी भी इधर उधर नहीं होता है।
ஆண்டவர் எப்போதுமே இங்கும் அங்குமாக மாறுகிறவர் அல்ல.
वो परमेश्वर हम सबको भी चुना यही कारण के लिए।
அந்த ஆண்டவர் நம் எல்லாரையும் தெரிந்தெடுத்தார் இந்த காரணத்திற்காக தான்.
हमारे जीवन में भी ऐसे ही एक सा हम लोग होने के लिए चाहता है।
நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் எப்போதும் நிலையானவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
इसका मतलब क्या है?
அதனுடைய அர்த்தம் என்ன?
हमारे जीवन में परमेश्वर की महिमा को छोड़ के और कोई भी बातें नहीं होने पाए।
நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிற காரியங்களை விட்டு விட்டு வேற எந்த காரியங்களும் வராதிருக்கட்டும்.
वो परमेश्वर हमारा हमारे जीवन को चलाता है।
அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை தொடுகிற தேவன்.
जरूर मैं विश्वास करता हूं हमारे जीवन में हम लोग इस सब बातों को हम लोग अनुभव किए होंगे,
நான் விசுவாசிக்கிறேன் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த எல்லா காரியங்களையும் நாம் அனுபவித்திருப்போம் என்று சொல்லி.
लेकिन हमारे अंदर की विचार क्या होती है?
ஆனால் நம்முடைய உள்ளான வாழ்க்கையின் எண்ணங்கள் எப்படியாக காணப்படுகிறது?
क्या हम हर स्थिति में हमारे अंदर और बाहर भी परमेश्वर की उस महत्वता को हम लोग दिखाते हैं लोगों को?
நாம் எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய உள்ளான மனிதனாக இருந்தாலும் சரி, வெளிப்பிரகாரமான தோற்றத்தாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறதாக காணப்படுகிறதா?
मैं आज सुबह इस प्रचार को तैयार करने के समय मेरे मन में एक बात आई,
இந்த க- பிரசங்கத்தை நான் இன்றைக்கு காலைக்கு ஆயத்தம் பண்ணும் பொழுது எனக்குள்ளாக ஒரு எண்ணம் வந்தது.
चिट्ठियां कैसे जाती है?
பறவைகள் எப்படியாக போகிற, எறும்புகள் எப்படியாக போகிறது?
एक साथ में पीछे पीछे चलती है।
அது ஒன்றை பின்தொடர்ந்து ஒன்றாக செல்கிறது.
कैसे जाती है?
எப்படி போகிறது?
आगे जाने वाला वो चिट्ठियां पीछे आने वाली को तो एक रास्ता बना के जाती है।
முன்பாக போகிற அந்த எறும்பானது அதை பின்பற்றி வருகிறதற்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்திக் கொண்டே போகிறது.
शायद हम लोग बचपन में इसको कोशिश किए होंगे,
ஒருவேளை சிறு வயதிலே நம்ம இதை முயற்சி செய்திருக்கலாம்.
बीच में उसको रगड़ रगड़ देते हैं,
அதை நம்ம நடுவுல அப்படியே நம்ம கையை வைத்து அழித்து விட்டுருவோம்.
उसके बाद हम लोग देखते हैं वो क्या करती है करके।
அதுக்கப்புறம் அது என்ன செய்யுது என்று பார்ப்போம்.
वो क्या करती है, ढूंढती है, लेकिन फिर वापस लौट के आ, आ जाती है।
அது என்ன செய்கிறது? அது தேடுகிறது. ஆனால் திரும்பவும் அதை தே- அதை தேடி அதை வந்து விடுகிறது சரியான இடத்திற்கு.
परमेश्वर ने इस दुनिया में हमारे जीवन को भी ऐसे ही एक स्थिति में रखा।
ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையும் இப்படிதான் வைத்திருக்கிறார்.
परमेश्वर ने आगे हमारे लिए उनके जीवन के द्वारा एक मार्ग को बना दिया।
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கென்று ஒரு பாதையை அவர் நியமித்து வைத்து விட்டார்.
अभी उसको पीछा करना मेरा काम है, हमारा काम है,
அதை இப்பொழுது பின்தொடர்வது நம்முடைய வேலையாய் காணப்படுகிறது.
लेकिन इस दुनिया की बातें हमारे बीच में आ पाएगी,
ஆனால் இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே முன் வரும் பொழுது
दुनिया की गलतियां हमारे बीच में आ सकती है,
இந்த உலகத்தின் பாவ காரியங்கள் நமக்குள்ளாக வரக்கூடும்.
शायद दुनिया से हमारे जीवन को गिराने के लिए बातें आ सकता है,
நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்காக இந்த உலகத்தினுடைய காரியங்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
लेकिन मैं पूरी तरह से विश्वास करता हूं हमारे मार्ग बनाने वाला प्रभु हमारे साथ चलते रहेगा।
ஆனால் நான் முழுமையாக விசுவாசிக்கிறேன், நமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட வருவார் என்று சொல்லி.
हालेलुया।
ஹல்லேலூயா.
और एक वचन को हम सब मिलकर पढ़ेंगे।
இன்னொரு வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம்.
ये वचन को हम लोग सब जानते हैं, भजन संहिता
நாம் இந்த வசனத்தை எல்லாம் அறிந்திருக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம்
बत्तीसवां भजन आठवां वचन।
ஆட்- எட்டாவது வசனம்.
भजन संहिता उसका बत्तीस उसका आठ।
சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு.
मैं तुझे बुद्धि दूंगा और जिस मार्ग में तुझे चलना होगा उसमें तेरी अगुवाई करूंगा।
हाँ,
मैं तुझ पर कृपा दृष्टि रखूंगा और सम्मति दिया करूंगा।
हालेलुया।
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
यहां hindi अनुवाद में एक अलग तरीका में लिखा गया है,
இங்கே hindi மொழிபெயர்ப்பிலே கொஞ்சம் வித்தியாசமாக எழுதப்பட்டிருக்கிறது.
और जिस मार्ग में तुझे चलना होगा उस मार्ग में तेरे अगुवाई करूंगा।
நீ எந்த பாதையின் வழியாக கடந்து செல்ல வேண்டுமோ அந்த வழியிலான் வழியாக நான் உன்னை நடத்தி செல்லுவேன்.
जिस मार्ग में मैं और आप चलना होगा उस मार्ग में चलाने के लिए परमेश्वर तैयार है।
எந்த பாதையின் வழியாக நீங்களும் நானும் நடந்து போக வேண்டுமோ அந்த பாதையின் வழியாகவே நம்மை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
हमारे ऊपर उनके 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 आंखें लगा के परमेश्वर ने बैठा है।
அவர் நம்மேல் எப்போதும் தன்னுடைய கை கண்களை வைத்து வைத்திருக்கிறார்.
हमारे जीवन को संभालने के लिए परमेश्वर ने हर समय तैयार है।
நம்முடைய வாழ்க்கையை எப்போதும் அவர் பராமரிப்பதற்கு அவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ये आज के वायदा होने पाए।
அது இன்றைக்குரிய வாக்குத்தத்தமாக இருக்கட்டும்.
जरूर मैं विश्वास करता हूं
உண்மைதான், மெய்யாகவே நான் விசுவாசிக்கிறேன்.
हमारे जीवन में कहीं कहीं कभी कभी हमारे मार्ग को हम लोग इधर उधर भटक जाते हैं मार्ग से,
நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆண்டவர் நமக்கு நியமித்த பாதையிலிருந்து சில நேரங்களிலே இங்கும் அங்குமாக திசை மாறி போகிறோம்.
लेकिन इस वचन से एक बात बहुत सच्चाई है,
ஆனால் இந்த வசனத்திலிருந்து ஒரு காரியம் மிகவும் சத்தியமானது.
परमेश्वर ने आपके लिए मेरे लिए एक मार्ग को नियुक्त किया है।
ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு பாதையை நியமித்து வைத்திருக்கிறார்.
वो मार्ग हम सब इस दुनिया में उत्पन्न होने के पहले ही परमेश्वर ने नियुक्त किया है।
அந்த பாதையானது நாம் இந்த உலகத்திலே உருவாவதற்கு முன்பதாகவே ஆயத்தம் பண்ணப்பட்ட பாதையாயிருக்கிறது.
हालेलुया, हालेलुया।
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
इस बातों को कभी भी हम लोग सुनने के समय थोड़ा अलग लगता होगा।
இந்த காரியத்தை நாம் எப்போதெல்லாம் கேட்கிறோமோ அது நமக்கு வித்தியாசமாக தென்படும்.
भैया, परमेश्वर की मार्ग में चलने के समय कैसे इतना दुखित बातें आती है।
நான் ஆண்டவருடைய பாதையின் வழியாக செல்லும் போது எனக்கு எப்படி இப்படிப்பட்ட துக்கமான காரியங்கள் வரக்கூடும்?
मैं तो सोच रहा था परमेश्वर ने मेरे जीवन को चला रहे हैं करके,
நான் இப்படியாக நினைக்கிறேன், ஆண்டவர் தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறார் என்று சொல்லி.
लेकिन कभी-कभी मेरे जीवन में कुछ भी बातें चलती है उसमें मेरे अंदर विश्वास को कम कर देती है करके।
ஆனால் சில நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கிற காரியங்கள் என்னுடைய விசுவாசத்தை குறைத்து போக பண்ணுகிறது.
मेरे प्रिय लोग, ये बात सच है, इस दुनिया में कोई भी जीवन होता है बहुत मुश्किल होता है,
எனக்கு பிரியமானவர்களே, இது உண்மைதான். இந்த உலகத்திலே பிறக்கிற எல்லாம் மிகவும் கடினமானது.
लेकिन हमारे जीवन को चलाने वाला हमारे हाथ को पकड़ के चल रहा है।
ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிறார்.
हालेलुया, हालेलुया।
ஹல்லேலூயா.
आ, लेकिन परमेश्वर की आ, जीवन से हम लोग कुछ बातों को देखने के पहले एक व्यक्ति के जीवन से एक बातों को हम लोग देखेंगे।
நாம் ஆண்டவருடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்வோம்.
ये मनुष्य की जीवन में क्या गलतियां हो सकती है इस मार्ग से हटाने के लिए।
இந்த பாதையிலிருந்து பின் திசை மாறி போவதற்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடும்?
इस उत्तम मार्ग को हम लोग कब कभी कभी भूल जाते हैं।
இந்த உத்தம பாதையை நாம் சில நேரங்களிலே மறந்து போய் விடுகிறோம்.
चलते चलते हम लोग भूल जाते हैं परमेश्वर ने परमेश्वर की अगुवाई को।
நாம் அப்படியாக போய்கொண்டிருக்கிற வேளைகளிலே ஆண்டவர் நடத்துகிற அந்த காரியங்களை மறந்து போய்விடுகிறோம்.
कभी कभी हम लोग अपने से कुछ निर्णय को ले लेते हैं।
சில நேரங்களிலே நாம சில திட்டங்களை எடுத்து விடுகிறோம், தீர்மானங்களை.
जरूर हम लोग चुने हुए लोग हैं,
நாம் உண்மைதான் மெய்யாகவே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள்.
जरूर परमेश्वर की वचन को हम लोग जानते हैं।
நாம் ஆண்டவருடைய வசனத்தையும் அறிந்திருக்கிறோம்.
ऐसे ही एक व्यक्ति, जरूर हम लोग ये व्यक्ति के बारे में जानते हैं,
நாம் இந்த நபரை குறித்து அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்
परमेश्वर यीशु मसीह के साथ वो चल रहा था।
ஆண்டவராய் இயேசு Christ வோடு கூட நடந்து கொண்டிருந்தவர்.
यीशु मसीह के वचनों को हर दिन वो सुन रहा था,
இயேசு Christ வின் வசனங்களை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருந்தவர்.
हर अद्भुत कामों को वो देख रहा था,
எல்லா அற்புதமான காரியங்களையும் பார்த்த நபர்.
लेकिन वो उनके अंदर एक कमी थी।
ஆனால் அவருக்குள்ளாக ஒரு குறைவு காணப்பட்டது.
यहूदा इस्करियोती उनके जीवन में परमेश्वर के साथ जी रहा था,
யூதாஸ் காரியோத் அவன் ஆண்டவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தான்.
लेकिन परमेश्वर की गुण को या परमेश्वर की मार्ग उनके अंदर नहीं थी।
ஆனால் ஆண்டவருடைய சுவாபமும் அவருடைய பாதையும் அவரிடத்திலே காணப்படவில்லை.
मैं सोच रहा था ये व्यक्ति के अंदर वैसे क्या हुआ होगा।
நான் இப்படியாக நினைத்தேன், இந்த நபருக்குள்ளாக அப்படி என்ன காரியம் நடந்திருக்கும்?
आ, हम लोग बोल सकते हैं सारे चेले लोग से ये बहुत ज्ञानी थे,
நாம் எல்லா நாம சொல்லலாம், எல்லா சீசர்களை காட்டிலும் மிகவும் ஞானமுள்ளவராக காணப்பட்டார்.
इन्हीं के हाथ में पैसा की फिनेंशियल काम दिया जाता है।
இவருடைய கரத்திலே பொருளாதாரத்தை நிர்வகிக்கிற க- பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
लेकिन यही व्यक्ति परमेश्वर को आ, पकड़वाता है, इसका कारण क्या है?
ஆனால் இதே நபர்தான் ஆண்டவராய் இயேசு Christ வை காட்டிக் கொடுக்கிறவராக காணப்பட்டார். இதனுடைய காரணம் என்ன?
एक वचन एक वचन को पढ़ेंगे।
ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
मत्ती रचित सुसमाचार
மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
छब्बीसवां अध्याय उसका पंद्रहवां वचन। मत्ती छब्बीस का पंद्रह।
மன்னிக்கவும், மத்தேயு இருபத்தி ஆறு பதினஞ்சு.
यदि मैं उसे तुम्हारे हाथ पकड़वा दूं तो मुझे क्या दोगे? उन्होंने उसे तीस चांदी के सिक्के तौल कर दिए।
ठीक,
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள்.
ये यहूदास
ஏ யூதாஸ் என்ன செய்கிறார்?
क्या कर रहा है? उनके अंदर लालच की बातें आई,
அவருக்குள்ளாக பொருளாசை வந்தது.
मैं उस यीशु मसीह को पकड़वाता हूं,
நான் அந்த இயேசு Christ வை ப- நான் காட்டிக் கொடுப்பேன், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும்?
लेकिन मुझको क्या मिलेगा? मैं इस कामों को करता हूं,
நான் இந்த வேலையை செய்வேன்,
लेकिन मेरे को आप लोग क्या देंगे?
எனக்கு நீங்கள் என்ன கொடுப்பீர்கள்?
हम परमेश्वर की आराधना करते हैं,
நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம்,
लेकिन कभी कभी हमारे अंदर ऐसे ही बातें बैठ जाती है।
ஆனால் சில நேரங்களிலே நமக்குள்ளாக இப்படிப்பட்ட காரியம் வந்து விடுகிறது.
मैं जरूर विश्वास करता हूं हमारे भाई बहन आगे बैठे हैं,
நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய முன்பாக உட்கார்ந்திருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள்,
हमारे जीवन में भविष्य के बारे में कोई सोच हो सकती है,
நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்து சில திட்டங்கள் இருக்கலாம்.
लेकिन इस समय क्या गलतियां हम लोग कर देते हैं।
ஆனால் இந்த நேரங்களில் என்ன தவறு செய்து விடுகிறோம்?
परमेश्वर की मार्ग को छोड़ के परमेश्वर को मैं आराधना करूंगा, लेकिन मेरे को ये ये चीज चाहिए।
நான் ஆண்டவருடைய பாதையை விட்டுவிட்டு நாம் அவரை ஆராதிப்போம், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு வருகிறோம்.
हालेलुया।
அல்லேலூயா.
कभी कभी ऐसे ही बातें हमारे जीवन में हो जाती है।
சில நேரங்களில் இப்படிப்பட்ட காரியம் நமக்குள்ள வாழ்க்கையில கண- காணப்படுகிறது.
ये यहूदास परमेश्वर की वचन को, यीशु मसीह की वचनों को सुनने वाला व्यक्ति,
இந்த யூதாஸ் இயேசு Christ வின் வார்த்தைகளை கேட்கிற ஒரு நபராயிருந்தார்.
यीशु मसीह के मार्ग को जानने वाला व्यक्ति,
இயேசு Christ வின் வழியை அறிகிற ஒரு அறிந்த ஒரு மனிதனாயிருந்தார்.
लेकिन अभी ये क्या बोल रहा है?
ஆனால் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்?
उसी यीशु मसीह को मैं पकड़वाता हूं,
அந்த இயேசு Christ வை நான் உங்களுக்கு காட்டிக் கொடுப்பேன், நீங்கள் எனக்காக என்ன கொடுப்பீர்கள்?
तुम लोग मुझको क्या दोगे? हमारे जीवन में ऐसी स्थितियां होगा,
நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமோ?
जरूर हम लोग सोचने की बात है।
நாம் யோசிக்க வேண்டிய காரணம் உண்டு.
और एक बात को भी इसके जीवन से हम लोग जल्दी से हम लोग सुनेंगे।
வேகமாக இன்னொரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம்.
प्रेरितों के काम उसका पहला अध्याय अठारहवां वचन।
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
प्रेरितों के काम पहला अध्याय उसका अठारहवां वचन।
அப்போஸ்தலர்கள் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
उसने अधर्म की कमाई से एक खेत मोल लिया और सिर के बल गिरा और उसका पेट फट गया।
ठीक ठीक। यह
அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து.
ये यहूदास क्या कर रहा है?
இந்த யூதாஸ் என்ன செய்கிறான்?
वो कैसे पैसा को वो लूटा या लिया।
அந்த பணத்தை எப்படியாக அவர் பெற்றுக்கொண்டாரோ,
अभी समय नहीं है, मैं इसलिए उस बात को मैं आ, आ, पार करके जा रहा हूं।
இப்பொழுது நேரமில்லை, எனவே நான் அந்த காரியத்தை கடந்து வேகமாக செல்கிறேன்.
यूहन्ना भी इसके बारे में लिखा है।
யோவானும் இவரை குறித்து எழுதியிருக்கிறார்.
ये व्यक्ति परमेश्वर से दिया हुआ उस कामों को गलत रूप में ये लिया रहा था,
இந்த நபர் ஆண்டவர் கொடுத்த அந்த வேலையை தவறான விதத்தில் எடுத்துக்கொண்டுகிறார்.
उनके लिए खुद कमा रहा था।
தனக்காக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்.
ऐसे व्यक्ति अभी मिला हुआ उस पैसा को लेकर अभी क्या कर रहा है?
அப்படிப்பட்ட ஒரு நபர் அந்த கிடைத்த பணத்தை வைத்து என்ன செய்கிறார்?
एक जमीन को, एक खेत को ले रहा है।
அவர் தனக்கென்று ஒரு நிலத்தை வாங்குகிறார்.
कभी कभी हमारे जीवन में कुछ स्थान को या कुछ पद को हम लोग पकड़ के हम लोग बैठते हैं।
நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே சில நிலைகளை, சில பொறுப்புகளை நாம் பிடித்துக் கொண்டு அமர்கிறோம்.
कभी कभी परमेश्वर से मिला हुआ चीजों को हम लोग पकड़ते हैं,
சில நேரங்களிலே ஆண்டவர் மூலமாய் கொடுக்கப்பட்ட காரியங்களை பற்றிக் கொள்கிறோம்.
लेकिन वो परमेश्वर की मार्ग में चल रहा है करके थोड़ा सा डाउट हो जाएगा।
ஆனால் சில நேரங்களிலே அது ஆண்டவருடைய பாதையின் வழியாக நம்மை நடத்தி செல்கிறதா என்பதை நாம் சில நேரம் யோசிக்க வேண்டும்.
ये यहूदा इस्करियोती थी, उनके जीवन में कुछ भी सुना,
ஆனால் இந்த யூதாஸ் காரியோத்தோ அவருடைய வாழ்க்கையில என்ன காரியம் கேட்டிருந்தாலும் சரி,
लेकिन आखिरी में इनका अंत बहुत खराब हुआ।
ஆனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவு மிகவும் பரிதாபமான நிலையாயிருந்தது.
आ, फिलहाल एक बात को हम लोग सुने होंगे,
இப்பொழுது குறுகிய சில நாட்களுக்கு முன்பாக சில காரியத்தை கேள்விப்பட்டிருக்கலாம்.
बांग्लादेश देश में अभी पिछले दिनों में कुछ बातें हुई है।
பங்களாதேஷ் தேசத்திலே இப்ப கடந்த நாட்களிலே சில காரியங்கள் நடந்தது.
उस देश की प्रधानमंत्री के बारे में कुछ बातें बताया गया था,
அந்த தேசத்தின் பிரதம மந்திரியை குறித்து சில காரியங்கள் சொல்லப்பட்டது.
लेकिन वो प्रधानमंत्री इसके पहले चुनाव में
இதற்கு முன்பாக நடந்த தேர்தலிலே அவர்
वो अपने आप को जिताने के लिए कोशिश की,
அவர் தன்னைத்தானே ஜெயிப்பதற்காக முயற்சி செய்தார்.
जीत चुकी थी, लेकिन अभी उसका हाल क्या है?
அவர் ஜெயித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவருடைய நிலைமை என்ன?
उसकी खुद का घर को छोड़ के भागना पड़ा।
தன்னுடைய சொந்த கு- வீட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு நிலைமை.
कितना भी वो कमा ही,
எவ்வளவு சம்பாதித்திருந்தாலும் சரி,
उसके बाद अभी अभी उसको बचाने के लिए कोई भी नहीं हो पाए हो।
அதை அவ- பா- அவங்களால் பாதுகாக்க முடியவில்லை.
इस दुनिया में कभी कभी हमारे स्थान को, हमारे हमारे इस स्थान को पकड़ने के लिए, इस दुनिया की जीवन को पकड़ने के लिए हम लोग चाहते हैं,
இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகள் நம்முடைய வாழ்க்கையை நாம் பாதுகாப்பதற்கு முயற்சி செய்வோம் என்று சொன்னால்,
या हमारे संपत्तियां को हम लोग पकड़ने के लिए चाहते हैं।
நம்முடைய பொருளாதாரத்தை நாம் பற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம் என்று சொன்னால்,
परमेश्वर की मार्ग से हम लोग हटने की बहुत संभावना है।
நாம் ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த பாதையிலிருந்து விலகுவதற்கு வாய்ப்பு உண்டு.
लेकिन परमेश्वर ने हमारे जीवन में क्या चाहता है?
ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து என்ன எதிர்பார்க்கிறார்?
लूका रचित सुसमाचार उसका दसवां अध्याय इकतालीस और बयालीस वचन को पढ़ेंगे।
லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டாவது வசனம்.
इसमें मार्था और मरियम के बारे में लिखा गया है।
மார்த்தாள் மரியாளை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது.
उस वचनों को पढ़ेंगे, इकतालीस वचन।
प्रभु ने उसे उत्तर दिया, मार्था, हे मार्था, तू बहुत बातों के लिए चिंता करती और घबराती है, परंतु एक बात आवश्यक है और उस उत्तम भाग को मरियम ने चुन लिया है जो उसे छीना ना जाएगा।
हाँ हम्म हाँ हम्म हम्म
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
ये मार्था के जैसे कभी कभी बहुत बातों से हम लोग चिंता करते हैं,
நாம் இந்த மார்த்தாளை போல அநேக நேரங்களில் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம்.
हमारे जीवन में बहुत बातों से हम लोग घबराते हैं,
நாம் அநேக காரியங்களை குறித்து கலக்கமடைகிறோம்.
लेकिन परमेश्वर परमेश्वर के वचन ये है,
ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இதுதான்,
एक ही बात को तुम करना चाहिए,
நீ ஒரு காரியத்தை குறித்து மாத்திரம் கவலைப்பட வேண்டும்.
एक ही बात की आवश्यक है, वो क्या है?
ஒரே ஒரு காரியம்தான் தேவை. அது என்ன?
परमेश्वर की मार्ग पे चलना,
ஆண்டவருடைய பாதையின் வழியாக செல்லுதல், அவருடைய சமூகத்திலே அமருதல்,
परमेश्वर के सम्मुख में बैठना, परमेश्वर के साथ हमारे जीवन को बिताना।
அவரோடு கூட எப்போதும் வாழ்கிறதல்.
साधारण रूप में परमेश्वर ने यहां बता दिए,
ஆண்டவருடைய நம்முடைய காரியங்களை எளிமையாக கற்றுக்கொண்டார்.
ये मरियम ने उस उत्तम भाग को ले ली
இந்த மரியாள் அந்த விலையேற பெற்ற காரியத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள்.
जो उससे छीना जाएगा,
எது அதிலிடத்திலிருந்து எடுத்துக்கப்பட்டு போகுமோ,
लेकिन लेकिन कोई भी बातें वो मरियम से नहीं छीना छिपाएंगे अभी।
ஆனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி மரியாளிடத்திலிருந்து அந்த காரியத்தை எடுத்துக்கொள்ள முடியாது.
हमारे जीवन में परमेश्वर ऐसे ही एक बातों को चाहता है।
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி இந்த காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார்.
क्या हम मार्था के जैसे हमारे जीवन होती है
நம்முடைய வாழ்க்கை மார்த்தாளை போல இருக்கிறதா
या मरियम जैसे परमेश्वर के सम्मुख में बैठते हैं?
அல்லது மரியாளை போல ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்கிறோமா?
मार्था के जैसे हमारे जीवन में जीवन के बारे में चिंता होता है,
மார்த்தாளை போல நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்குரிய காரியங்களை குறித்து கவலைப்படுவோமா என்று சொன்னால்,
अयो क्या होगा मेरे जीवन की भविष्य,
என்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலம் என்ன ஆகும், ஏதாகும்,
मैं क्या पढ़ूंगा, क्या पढ़ूंगी,
நான் என்ன படிப்பேன், என்னை நான் எதை சம்பாதிப்பேன்?
क्या कमाऊंगा। लेकिन ये बात सच है,
ஆனால் இந்த காரியம் உண்மையானது.
परमेश्वर की मार्ग में हम लोग चलते रहेंगे,
ஆண்டவருடைய பா-, நம்ம வ-, வழியிலே சென்று கொண்டிருப்போம் என்று சொன்னால்,
उस उत्तम भाग को हम लोग पकड़ लेंगे।
அந்த, அந்த விலையேறப்பெற்ற காரியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், நான் விசுவாசத்தோடு சொல்ல முடியும்,
मैं पूरे विश्वास के साथ बोल सकता हूं, हमारे लिए दिया हुआ उस मार्ग को कोई भी हमारे हमारे जीवन से नहीं निकाल पाएगा।
ஆண்டவர் நமக்கென்று கொடுத்த அந்த காரியத்தை யாரும் நம்மிடத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது.
हालेलुया, जोर से बोलेंगे हालेलुया।
ஹல்லேலூயா. சத்தமாக சொல்லலாம், ஹல்லேலூயா.
और एक बात को परमेश्वर के जीवन से हम लोग देखें और आराधना में जाएंगे।
இன்னொரு, இன்னொரு காரியத்தை ஆண்டவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்லலாம்.
मैं पूरी तरह से विश्वास करता हूं,
நான் முழுவதுமாக விசுவாசிக்கிறேன்,
हमारे जीवन को चलाने वाला यीशु मसीह हमारे साथ है।
நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற ஆண்டவராய் இயேசு Christ நம்மோடு கூட இருக்கிறார்.
कैसे हम लोग जीना है करके भी परमेश्वर ने जी कर उनको दिखा दिया।
எப்படியாக நாம் வாழ வேண்டும் என்று அவர் நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்.
हमारे जीवन कैसे होना है करके भी परमेश्वर ने दिखा दिया।
நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்க வேண்டும் என்று அவர் காண்பித்திருக்கிறார்.
परमेश्वर ने शैतान से एक परीक्षा के अंदर वो गया है।
ஆண்டவர் சத்ருவின் மூலமாக ஒரு சோதனைக்குள்ளாக கடந்து செல்கிறார்.
हम सब इसको वचनों में पढ़े होंगे।
நாம் இதையெல்லாம் வசனங்களிலே வாசித்திருக்கிறோம்.
जरूर परमेश्वर की आत्मा परमेश्वर को ऐसे एक परीक्षा में दी गई दिया गए थे।
ஆண்டவருடைய ஆவியானவர் அப்படியாக ஒரு சோதனைக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவை நடத்துகிறார்.
मत्ती रचित सुसमाचार चारवां अध्याय को हम लोग खोलेंगे।
மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம்.
उसमें पहला वचन से लेकर ग्यारहवां वचन तक कुछ बातें लिखी गई है।
அதனுடைய முதலாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
परमेश्वर को पवित्र आत्मा, परमेश्वर की आत्मा जंगल में ले गए।
பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
वहां शैतान से वहां कुछ कामों वहां हो रहा है।
அங்கே சாத்தான் மூலமாக சில காரியங்கள் அங்கே நடக்கிறது.
इसको फटाफट हम लोग देखेंगे।
நாம் வேக வேகமாக இந்த காரியங்களை பார்க்கலாம்.
उसका तीसरा वचन में क्या लिखा है?
மூன்றாவது வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறது?
यदु यदि तू परमेश्वर का पुत्र हो तो ख, तू कह दे कि ये पत्थर रोटियां बन जाएं।
நீ தேவனுடைய குமாரனாய் இருப்பாய் என்று சொன்னால் நீ சொல்லுங்கள், இந்த கல்லுகள் அப்பங்களாக மாறட்டும்.
फिर पांचवा वचन में क्या लिखा है?
ஐந்தாவது வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
यदि तू परमेश्वर की पुत्र हो
நீங்கள் ஆண்டவருடைய குமாரனாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இங்கிருந்து தாழ குதியும்.
तो अपने आप को घिरा दो। फिर नौवां वचन में क्या लिखा है?
ஒன்பதாவது வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறது?
यदि तू गिर कर मुझको प्रणाम करोगे
நீ விழுந்து என்னை ஒருவேளை வணங்குவீர் என்று சொன்னால்
तो मैं यह सब कुछ तुझे दे दूंगा।
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
शैतान ने परमेश्वर के सामने आके ये तीनों बातों को पूछ रहा है।
சத்ருவானவன் இயேசு கிறிஸ்துவிற்கு முன்பாக வந்து இந்த மூன்று காரியங்களை சொல்லுகிறான்.
जरूर हम लोग जानते हैं परमेश्वर कैसे जवाब दिए करके।
நாம் அறிந்திருக்கிறோம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படியாக பதில் கொடுத்தார் என்று சொல்லி.
परमेश्वर की वचनों से उनको जवाब दिए।
ஆண்டவருடைய வார்த்தையினாலே அவனுக்கு பதில் சொன்னார்.
ये हमारे जीवन की एक बहुत बड़ी उदाहरण है।
இது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு உதாரணம்.
शरीर की लालसा में परमेश्वर यीशु मसीह ने गिरने की वहां स्थिति नहीं थी।
இந்த சரீர பிரகாரமான இச்சைகளினாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விழவில்லை.
परमेश्वर की पुत्र करके बार बार ये बोल रहा था, था कि उनके अंदर घमंड की बातें आने आने के लिए
அங்கே திரும்ப திரும்ப ஆண்டவருடைய குமாரன் ஆண்டவருடைய குமாரன் என்று சொல்லுகிறதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், அப்படின்னா அதனாலே அங்கே ஒரு பெருமை அவருக்குள்ளாக வர வேண்டும் என்று சொல்லி
पूरे पृथ्वी की संपत्तियों को दिखा रहा था। कारण यह है, ये संपत्तियां पूरा तुमको दे देंगे,
இந்த உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் முன்பாக காண்பிக்கிறதற்கான காரணம் என்ன? இதை எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுப்பேன்.
लेकिन यीशु मसीह ने उस मार्ग से हटा हटे नहीं।
ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் தனக்காக நியமித்த அந்த பாதையில் இருந்து அவர் திசை மாறவில்லை.
यीशु मसीह ने पिता से मिली हुई उस रास्ता से नहीं हटे हैं।
அந்த பிதாவின் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த பாதையிலிருந்து தன்னை அவர் ஒரு முறமும் திருப்பவில்லை.
शैतान हारा।
சத்துருவானவன் அங்கே தோற்று போனான்.
इसका कारण क्या है?
அது, அதனுடைய காரணம் என்ன?
यीशु मसीह के अंदर ये नि-, निश-, निश्चय था,
இயேசு கிறிஸ்துவிற்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு நிச்சயம் காணப்பட்டது.
मैं कुछ भी करूंगा, परमेश्वर से मिली हुई इस मार्ग से मैं नहीं हटूंगा,
நான் என்ன செய்தாலும் சரி, ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட இந்த பாதையிலிருந்து நான் ஒருபோதும் பின்மாற மாட்டேன்.
परमेश्वर से नियुक्त किया हुआ इस मार्ग को मैं नहीं खोऊंगा।
ஆண்டவரால் நியமித்திருக்கிற இந்த பாதையை நான் ஒருபோதும் இழந்து போக மாட்டேன்.
हमारे जीवन में ऐसे ही एक निर्णय लेने की आवश्यकता है।
நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய அவசியமாயிருக்கிறது.
यीशु मसीह ने परमेश्वर की पिता की इच्छा को पूरा किया,
இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார்.
इसको हम लोग जानते हैं।
அதை நாம் அறிந்திருக்கிறோம்.
लूका उसकी बाईसवां अध्याय बयालीस वचन में हम लोग पढ़े हैं,
லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம்.
हे पिता, यदि तू चाहे तू इस कटोरे को मेरे पास से हटा ले, तो भी मेरे नहीं परंतु तेरे इच्छा पूरी होने पाए।
ஆண்ட பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூட நீங்கட்டும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும்.
क्या हम लोग ऐसे ही एक प्रार्थना कर पाएंगे?
நாம் இப்படியாக ஜெபம் செய்ய முடியுமா?
क्या हम प्रार्थना करने के समय, आराधना करने के समय या वचन को सुनने के समय ऐसे ही एक बात हमारे अंदर आ पाएगी?
நாம் ஜெபம் செய்யும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்குள்ளாக வரட்டும்.
जरूर मैं विश्वास करता हूं बहुत कठिन हो सकती है,
நான் விசுவாசிக்கிறேன், மிகவும் கடினமான காரியமாக இருக்கலாம்.
लेकिन हम लोग पहले ही एक वचन को पढ़े थे,
ஆனால் நாம் முதலாவது ஒரு வசனத்தை வாசித்தோம்.
भजन संहिता से बत्तीसवां अध्याय आठवां वचन,
சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு,
तुझे बुद्धि दूंगा
நான் உனக்கு ஞானத்தை கொடுப்பேன்,
और जिस मार्ग में तुझे चलना होगा
நீ எந்த பாதையின் வழியாக போக வேண்டுமோ
उसमें तेरी अगुवाई करूंगा।
நான் அதிலே உன்னை நடத்துவேன்.
हमारे चरवाहा हमारे जीवन को हमारे मार्ग में चलने के लिए चाहता है।
நம்முடைய மேய்ப்பன் நம்முடைய வாழ்க்கை நமக்கென்று நியமித்த பாதையின் வழியாக நம்மை நடத்த விரும்புகிறார்.
हमारे परमेश्वर यीशु मसीह ने
நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர்
एक अच्छे मार्ग को हमारे लिए रखे गए हैं।
நமக்காக ஒரு நல்ல பாதையை அவர் வைத்து விட்டு போயிருக்கிறார்.
हालेलुया।
ஹல்லேலூயா.
भजन, अ, अ, भजन संहिता उसका तेईस अध्याय उसका तीसरा वचन में हम लोग पढ़े हैं,
சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்?
धर्म की मार्ग में वे अपने नाम के निमित्त मेरी अगुवाई करे, अ, क-, करता है करके।
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொல்லி.
हालेलुया।
ஹல்லேலூயா.
परमेश्वर की नाम की महिमा हमारे जीवन के द्वारा होना जरूरी है।
ஆண்டவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக மகிமைப்பட வேண்டிய அவசியம் உண்டு.
मरियम जैसे सारे बातों से हम लोग, अ, हमारे मन को ढालने की जरूरी नहीं,
மரியாளை போல இந்த உலகத்தினுடைய காரியங்களினாலே நம்முடைய வாழ்க்கையை நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
हमारे घबराहट से हम लोग बैठने की जरूरी नहीं,
நாம் கலக்கத்தோடு அமர்ந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
लेकिन ये सारे बातों को दूर करते हुए
ஆனால் இந்த எல்லா காரியங்களையும் நாம் தூரப்படுத்தினவர்களாய்
मरियम जैसे मरियम जैसे परमेश्वर की मार्ग में चलते रहेंगे,
மரியாளை போல நாம் ஆண்டவருடைய காரியங்களிலே நாம் செல்ல வேண்டும்.
उस महान परमेश्वर की वचन को, बातों को सुनते रहेंगे,
அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம்.
सिर्फ और सिर्फ उस बातों को हमारे जीवन में करते रहेंगे।
அவருடைய காரியங்களை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்து கொண்டிருப்போம்.
हालेलुया।
ஹல்லேலூயா.
हम लोग पहले ही पढ़े थे, हमारे जीवन की मार्ग को परमेश्वर ने नियुक्त किया है।
நாம் முதலாவதே வாசித்தோம். நமக்கான வாழ்க்கையின் பாதையை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார்.
उस नियुक्त की हुई उस मार्ग को हम लोग पाना चाहते हैं।
நாம் அந்த நியமித்து வைத்திருக்கிற அந்த பாதையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம்.
मेरे जीवन की अंत उस मार्ग की अंत में जाके रुकना है।
என்னுடைய என்னுடைய வாழ்க்கையின் முடிவானது அந்த நியமித்த பாதையின் கடைசி வரைக்கும் போய் அங்கே முடிய வேண்டும்.
क्या ऐसे यीशु मसीह के जैसे हम लोग एक प्रार्थना कर पाएंगे?
அதே போல நாமும் இயேசு Christ செய்த ஜெபம் போல செய்ய முடியுமா?
तेरी मर्जी पूरी होने पाए,
ஆண்டவரே, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், என்னுடைய சித்தம் அல்ல, என்னுடைய இருதயத்தின் விருப்பங்கள் அல்ல, என்னுடைய நினைவுகள் அல்ல,
मेरे इच्छा नहीं है, मेरे मन की बातें नहीं है, मेरे सोच नहीं है, लेकिन प्रभु तेरी इच्छा मेरे जीवन में पूरी होने पाए।
ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும்.
वैसे ही हम लोग आराधना में जाएंगे।
நாம் அப்படியாக ஆண்டவருக்குள்ளாக ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்வோம்.
मैं अनुरोध